வணக்கம், இது AATHIK KADAVUL YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் நண்பா நண்பி அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பதிவையும் இறை வழிபாட்டை பற்றியும் ஒரு பதிவை நம்ம போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு சிலர் என்கிட்ட வந்து விஜயை பற்றி ஏதோ போடுற மாதிரி இருக்குது, நீங்கள் விஜய்க்கு ஆதரவான ஏதோ சொல்ல வர்ற மாதிரி இருக்குது, ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைபர் அதிகம் பண்ணுறதுக்காகவும் வியூஸ் அதிகம் பண்ணுறதுக்காகவும் அப்படி ஒரு டைட்டிலை கொடுத்துருக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட கேட்டாங்க. அவங்களுக்கான ஒரு முழுமையான பதில் தான் இது. முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களையும் சித்தர்களை பற்றியும் மகான்களை பற்றியும் பதிவிடக்கூடிய ஒரு தளம்தான். அதில் திரு விஜய் அவர்களை பற்றி விஷயங்களை போடுறதுக்கும் பல விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி என்கிட்ட கேட்டவங்களுக்கு ஒரே பதில் தான். இல்லை இனி அப்படி கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இதே பதில் தான். பொதுவாக நண்பா நண்பி அப்படிங்கிறது வந்து வெறும் விஜயோட ரசிகர்களையும் ரசிகைகளையும் மட்டுமே குறிப்பிட்டு விஜய் அவர்களே பேசணுதான் நான் நினைக்கல. ஒட்டு மொத்தமாக இளைஞர்களையும் இளம் பெண்களையும் குறிப்பிட்டு நண்பா நண்பி அப்படிங்கிற வார்த்தையில் அடங்கும். இதை அவர் உச்சரிக்கும் போது அந்த வார்த்தையை நான் மிக பொறுப்புமிக்க ஒரு வார்த்தையாக தான் பார்க்குறேன். நிச்சயமாக அவருக்கே தெரிஞ்சிருக்கும், இது அவரோட ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் மட்டும் குறிப்பிட்டு அவர் பேசின வார்த்தை இல்லை. ஒட்டுமொத்த இளைஞர்களையும் இளம் பெண்களையும் மையப்படுத்தியே நண்பா நண்பி அப்படிங்கிற வார்த்தையை அவர் உச்சரிச்சிருப்பார். நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மிக சரியாகவே அவரின் வார்த்தைகள் சிந்தனைகள் அமைஞ்சிருப்பதை நம்மளால் உணர முடியும். நான் எப்போதும் எல்லோருக்கும் பொதுவானவன் என்பதை அவர் எடுத்து காட்டுறதுக்காக ஒரு பொது மேடையில் தன்னுடைய குங்குமப்பொட்டு வச்சுட்டு அவர் அந்த விழாவில் பங்கேற்று சில வார்த்தைகள்லாம் பேசியிருப்பார், சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பார். அவர் ஆன்மீக ரீதியாக எப்படி இன்றைக்கி முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவர் நில சம்பவங்களை நம்ம பார்த்தோம்னாவே புரியும். பொதுவாகவே மகான்களை வழிபட துவங்கிட்டாலே, ஆன்மீக ரீதியான விஷயங்களை உணர ஆரம்பித்து விட்டாலே தவறுகளெல்லாம் செய்ய தோணக்கூடிய எந்த எண்ணங்களும் வராது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒன்று மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் மனதில் ஓடிட்டுருக்கும். அவர் நெற்றியில் குங்குமம் இட்டுட்டு வந்தது கூட நான் எல்லோருக்கும் பொதுவானவன் அப்படிங்கிறத அவர் மற்றவங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தானே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இருக்காது. அவர் மகான்களின் வழியை பின்பற்றி கொண்டு வருகிறார் என்பதற்கு உதாரணமாக சமீபத்தில் சென்னை கொரட்டூரில் சீரடி சாய்பாபா அவர்களுக்கு ஒரு ஆலயத்தை அவர் அமைத்திருப்பதை நீங்களாம் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. சீரடி சாய்பாபா அவர்களுக்கு ஒரு கோவிலையே கட்டியிருக்கிறார் அவர். அதில் இன்னொரு விசேஷமான விஷயம் என்னன்னாக்கா, சீரடி சாய்பாபா அவர்களுக்கு இவர் கட்டின கோயிலுக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு கோயில் கட்டின ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனார். ஆக ஆன்மீக ரீதியாகவும் மகான்கள் வழியிலையும் பயணிக்கக்கூடிய நல்ல மனிதராக விஜய் அவர்கள் இருக்கிறார். அவர் சமீபத்தில் பங்கேற்ற ஒரு விழாவில் கூட சுவாமி விவேகானந்தர் எப்படி சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லி பேசுவாரோ அதே போல் தம்பி தங்கைகளே அப்படின்னு சொல்லி பேசினார். அதுக்கப்புறம் தான் நண்பா நண்பிகள் அப்படிங்கிற வார்த்தையை பேசினார். பொதுவாக மகான்களை வழிபட தொடங்கிட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு நல்ல மிக அழகான நோக்கங்கள் கொண்ட செயலை செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி அவர்கள் இறை வழியில் பயணிக்க தொடங்கிய பொழுது அவர்களின் எண்ண ஓட்டங்கள், செயல்கள் போன்றவற்றில் ஒரு இறையருள் ஒளிந்திருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர்களது பேச்சையும் அவர்களது அமைதியும் அதை நமக்கு வெளிக்காட்டுவதாக அமைந்திருக்கும். எப்போது அவர்கள் மகான்களின் தன்மையை தன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று உணர்ந்து கொள்ள தொடங்கிவிட்டார்களோ அப்பொழுதிலிருந்தே அவர்களின் எண்ண ஓட்டங்கள் தன்னை நாடி வருபவர்களுக்கும் தன்னால் மற்றவர்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் என்ற சிந்தனையை மட்டுமே தாங்கி நிற்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதிலுமே சுகங்கள் இருப்பதாக அவர்கள் எண்ணி செயல்பட தொடங்கி விடுவார்கள். அவர்களுக்கு பணத்தின் மீதோ மற்றவர்களின் பொருளின் மீதோ அதிகாரத்தின் மீதோ ஆசை இருக்காது. மக்களுக்கு என்ன நம்மால் நல்லது செய்ய முடியும் என்ற சிந்தனை மட்டுமே ஓங்கி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகான்களின் ஆன்மீக வழியில் விஜய் அவர்கள் பயணிப்பதாகவே நான் கருதுகிறேன். ஆகவே அதற்கு தகுந்தது போல் விஜய் அவர்கள் ஒரு பதிவில் சில கேள்விகளுக்கு அவர் அளித்திருந்த பதிலின் மூலமாக அதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த கேள்விக்கான பதிலில் விஜய் அவர்கள் தன்னுடைய பதிலை மிக அழகாக அற்புதமாக தெரிவித்திருப்பார். அவரின் வருங்கால செயல்பாடு எப்படிப்பட்டதாக அமையும் என்பதற்கு மிக தெளிவாக அவர் ஒரு மிகச்சிறந்த பக்குவப்பட்ட மனிதராக இருப்பதை உணர்த்தும் வகையில் பதிலை தந்திருப்பார்.
அந்த கேள்வியானது என்னவென்று பார்த்தீர்களால், ஒரு ரசிகர் கேட்கிறார், தலைவா, நாம் பயந்து ஒதுங்கி விட்டோமா, இல்லை பாய பதுங்கி விட்டோமா அப்படின்னு ஒரு ரசிகர் கேட்குறாரு. அதுக்கு இவரோட பதில் ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாருங்க. இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அனுபவம் தேடிக்கொண்டிருக்கிறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லியிருப்பார். அந்த ரசிகர் கேட்குறாரு, நம்ம பயந்துட்டோமா, இல்லை நம்ம ஏதாவது திட்டம் போட்டு பாயறதுக்காக கொஞ்சம் பதுங்கிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அதற்கு இவர் சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம அனுபவத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்கிறார். மிக மிக அற்புதமான ஒரு பக்குவப்பட்ட மனிதரின் பதில் இது. இன்னைக்கு அவருடைய நண்பா நண்பிகள் எல்லாமே சரி, கோடிக்கணக்கானவர்கள் இருக்காங்க. விஜய் அவர்களை பின்பற்றி செல்ல ரொம்ப தயாராக இருக்கிறாங்க, காத்துட்ருக்குறாங்க. அவரோட இந்த பதிலை மனசில் எப்போதும் நீங்கள் வச்சுக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த பதிலை ஒரு லட்சியமாக எடுத்து செல்லுங்க. இந்த பதிவோட நோக்கமும் அதே தான். ஏன்னா அவரை பற்றி சொல்லணுன்னாக்கா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய டீனேஜ் வயசில் தான் அவருக்கும் டீனேஜ் வயசு, திரைப்படத்துக்கு நடிக்க வராரு. அவர் திரைத்துறையில் நடிக்க வந்ததுலேருந்து அவருடைய செயல்பாடுகள், அவர்களுடைய படத்தெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அவரை பற்றி பேசணுன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, பேசலாம். ஆனால் அதுக்கான தளம் இது அல்ல. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம், சித்தர்கள், மகான்கள் சம்மந்தப்பட்ட பதிவு. ஸோ அவர் அந்த ஆன்மீகத்தையும் மகான்களையும் பின்பற்றி சாய்பாபா கோயில் கட்டினது, விவேகானந்தரை அவர் வந்து முன்னுதாரணமாக வைத்து பேசுகிறது போன்ற செயல்களுக்கான இந்த பதிவு தான். இதில் நம்ம நண்பா நண்பி அப்படிங்கிறத வந்து போட்டதை வச்சு சில பேர் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் நண்பா நண்பிங்கிறது வந்து ஒட்டுமொத்த இளைஞர்களும் இளம் பெண்களையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னா நம்மளுடைய இந்த நண்பா நண்பிங்கிற டைட்டிலில் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கும். அது எல்லாமே இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து கூறுவதாக தான் இருக்கும். அதனால் விஜயோட நண்பா நண்பிகள்லாம் வந்து அவர் ஆன்மீக தேடலில் அவர் என்ன சொல்கிறாரு, அதனுடைய உண்மையான அர்த்தங்கள் எப்படி, அதற்கு வாழ்வை எப்படி எடுத்து செல்லணுங்கிறத நோக்கங்களை புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் அந்த பாதைகளை பயணிக்க தயாராக இருங்க அப்படிங்கிறதுக்காக தான். அதனால தான் அவங்கவுங்க அவருடைய கேள்விக்கான பதிலை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிங்கன்னு நான் சொல்கிறது. இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பதில் அவர் சொல்லியிருப்பார். ஒருத்தர் கேட்குறாரு, இன்னும் நீங்கள் பத்து வருஷம் கழித்து உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. பத்து வருஷம் கழித்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னு அவருக்கு அதற்கு அவர் சொல்கிறாரு ஒரு பதில். கடவுள் எழுதிய எனது வாழ்க்கை புத்தகத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எப்படி? கடவுள் எழுதிய எனது வாழ்க்கை புத்தகத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. புத்தகத்தின் அடுத்த பக்கத்தில் என்ன இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. எல்லா பக்கத்தையும் சந்தோஷமாகவே நான் கடக்கிறேன். அடுத்து என்ன நடக்கும் என்று என்னால் கூற முடியாது. ஆகவே எந்த விதமான பலனையும் நான் எதிர்பார்க்காமல் என்னுடைய கடமையை நான் சரியாக செய்ய ஆசைப்படுகிறேன். நண்பா நண்பிகளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் ப படிக்கிறேன் அந்த வார்த்தைகளை நீங்கள் கேளுங்க. இதை நான் வந்து ரொம்ப நாளாகவே எழுதி வச்சுருந்தேன். எனக்கு அவர் சொன்ன பதில்களில் எனக்கு ரொம்ப பிடித்த பதிவு அது. ஏன்னா நானும் வந்து மகான்களையும் சித்தர்களையும் பின்பற்றி பயணிக்கிறவன் தான். அதனால் அதை வந்து நான் அப்போவே ஒரு குறிப்பெடுத்து அப்படியே பத்திரமா வச்சுருந்தேன். அதில் அவர் சொன்ன பதில் இதுதான். பத்து வருஷம் கழித்து நீங்கள் எப்படி இருப்பீங்க, எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு கேட்டதுக்கு அவர் அழகான சொன்ன பதில் தான். கடவுள் எழுதிய எனது வாழ்க்கை புத்தகத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. புத்தகத்தின் அடுத்த பக்கத்தில் என்ன இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. எல்லா பக்கத்தையும் சந்தோஷமாகவே கடக்கிறேன். அடுத்து என்ன நடக்கும் என்று என்னால் கூற முடியாது. ஆகவே எந்தவிதமான பலனையும் நான் எதிர்பார்க்காமல் என்னுடைய கடமைகளை நான் சரியாக செய்யவே ஆசைப்படுகிறேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதில் அவர் சொல்லியிருப்பார். இது அவருக்கான பதில் மட்டும் இல்லை, நண்பா நண்பிகளான உங்களுக்கான பதிலும் இதுதான். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் தளபதி சொன்ன மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் கடமை என்னவென்று புரிந்து கொண்டு அதை பின்பற்றி தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் மிக மிக நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நல்ல எண்ணங்களை கொண்ட இடத்தில் எந்த குறையும் இருக்காது. மகான்களும் இறை சக்தியும் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். ஆக நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.